அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். சண்டே ஸ்பெஷல் எபிசோடுக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்களுடைய அன்பு நண்பன் durai saravanan. Karur சம்பவம் பற்றி அடுத்தடுத்து என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம சேனலில் தொடர்ந்து நம்ம அப்டேட் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத வந்து பார்த்துருந்தோம். இது வரைக்கும் என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொன்னால், கரூரில் ஒரு துயர சம்பவம். விஜயுடைய பரப்புரை கூட்டத்தில் ஒரு நாற்பத்தோரு பேர் இறந்து போகிறாங்க. மொதல் ஒரு நாள் ரெண்டு நாள் வரைக்கும் எல்லாருமே ரொம்ப சோகமாக என்ன நடந்ததுன்னு புரியாமல் இருந்தாங்க. அதற்கு பிறகு ரெண்டாவது கட்டம் அப்படிங்கிறது, இதை வைத்து எல்லா கட்சிக்காரங்களும் அரசியல் பண்ண ஆரம்பித்தாங்க. நாற்பத்தோரு பேர் இறந்த அந்த சம்பவத்தை வைத்து தவெக, திமுக, அதிமுக, பாஜக எல்லா கட்சிகளும் வந்து அரசியல் செஞ்சாங்க. இப்போ இதில் எது சரி எது தவறு அப்படிங்கிற அந்த நிலைப்பாடெல்லாம் தாண்டி என்ன நடக்குது அப்படிங்கிறத வந்து ஒரு நடுநிலையான பார்வையோட உங்களுக்கு நான் நான் வந்து சொல்ல விரும்புகிறேன். இதில் தவெக என்ன அரசியல் பண்ணாங்க அப்படின்னா, இவங்க ச தரப்பில் தப்பு இருக்கும் இல்லையா, இவங்க சைடு அதை எல்லாத்தையுமே மறைச்சிட்டு எல்லாத்துக்கும் திமுக தான் காரணம்னு அவங்க மேலே பழிய தூக்கி போட்டாங்க. திமுக என்ன பண்ணாங்க அப்படின்னா, அவங்க அவங்க சைடில் இருந்து அவங்க சில தவறுகள் பண்ணியிருப்பாங்கல்ல, பாதுகாப்பு கொடுத்ததில்ல இதிலெல்லாம், அதை மறைச்சிட்டு அவங்க அப்படியே தவெக மேலே பழிய தூக்கி போட்டாங்க. இவங்க ரெண்டு பேரும் யார் பெரிய கட்சின்னு காட்டிக்கிறதுல நடந்தது ரெண்டு பேருக்கும் சம பங்கு இருக்குது. இது இவங்க அரசியல் பண்ணாங்க. இதை பயன்படுத்தி அவங்கவுங்க கூட்டணிக்கு அவங்கவுங்கள இழுக்கிறதுக்கு, விஜய் இழுக்கிறதுக்கு வந்து நிறைய பேர் பண்ணாங்க. அதிமுக அரசியல் செய்தது, பாஜக செய்தது, இதெல்லாம் நடந்தது வந்து ரெண்டாவது கட்டம். இப்போ மூணாவது கட்டம் என்னன்னு கேட்டிங்கன்னா, தவெக மேலே நடவடிக்கைகள் இதை வச்சு திமுக நிறைய எடுத்துக்கிட்டு இருக்கு. இதிலிருந்து தப்பிக்கிறதுக்காக தவெக என்ன பண்ணுறாங்கன்னா, உச்சநீதிமன்றத்தில் போய் ஒரு கேஸ் போட்டிருக்காங்க. இது என்ன கேஸ் அப்படின்னா, இப்போ திமுக அந்த அந்த சம்பவத்தை அன்னைக்கு நள்ளிரவு நேரத்திலேயே ஒரு நீதிமன்ற நீதிபதி தலைமையில் ஒரு விசாரணை குழு ஒன்று போடுறாங்க. அதாவது சிறப்பு புலனாய்வு குழு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு உயர்நீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி இதை வந்து வழி நடத்துவார். இது தமிழக அரசினுடைய கட்டுப்பாட்டில், நேரடி கட்டுப்பாட்டில் தமிழக போலீஸார் மூலமாக இதை வந்து விசாரணை பண்ணுவாங்க. இதை வந்து போட்டிருக்காங்க. இவங்க விசாரிச்சாங்கன்னா இது சரி வராது. ஏன்னா இந்த சம்பவம் நடந்ததில் அரசாங்கத்துக்கும் போலீஸுக்குமே நிறையா வந்து பார்த்திங்கன்னா அவங்க மேலே நிறையா தவறுகள் இருக்குது. அதனால் இந்த அரசாங்கமும் இந்த போலீஸும் விசாரித்தா இது வந்து வெளியே வராது. அதனால் இதை வந்து இவங்க விசாரிக்கக்கூடாது. இதற்கு வந்து உச்சநீதிமன்ற வழிகாட்டுதல் குழு, ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் மூலமாக இதை வந்து விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி, இதை குறிப்பாக மாநில அரசு விசாரிக்க கூடாது அப்படிங்கிற ஒரு வழக்கை தாக்கல் செய்திருக்கிறார்கள். யாரு? தவெக. அதுக்கப்புறம் பாதிக்கப்பட்டவங்க சார்பாக இந்த கேஸை வந்து அதில் அவங்க அவங்களும் சேர்ந்து தாக்கல் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஐந்து முக்கியமான விஷயங்கள் பேசப்பட்டது. ஐந்து விஷயங்கள் மேஜராக பேசப்பட்டது. இதில் திமுக தரப்பும் தவெக தரப்பும் ரொம்ப கடுமையாக வாதங்களை முன் வச்சாங்க. இது அஞ்சுலேயும் இந்த வா வைத்த வாதங்களில் யாருடைய தரப்பு வெற்றி அடைந்தது, இதெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது என்ன கேஸு, எந்த நீதிபதிகள் வந்து இதை வந்து விசாரித்தாங்க, எந்த வழக்கறிஞர்கள் வாதாடினாங்க, இந்த ஐந்து விஷயங்களிலும் திமுக தரப்பா தவெக தரப்பா எது வந்து தலை ஓங்கியது, எல்லாத்த பற்றியும் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம்.
நீதிமன்றத்தில் என்ன நடந்தது அப்படிங்கிறத நம்ம இப்போ வந்து விரிவாக பார்க்கலாம். அதாவது இந்த வழக்கு எஸ்ஐடி விசாரிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி தவெக தாக்கல் பண்ணிய வழக்கு. இதில் தன்னுடைய உறவுகளை இழந்த ரெண்டு பேர் வந்து வழக்கு போட்டிருக்காங்க. இதில் வந்து விசாரிக்கிற நீதிபதிகள் யாருன்னா அஞ்சாரியா மற்றும் ஜே கே மகேஸ்வரி கொண்ட அமர்வு. இதில் ஜே கே மகேஸ்வரி அப்படின்னா நீங்கள் பெண் நீதிபதி நினச்சக்கூடாது, அவர் வந்து ஆண் நீதிபதி. அதையும் அந்த தகவலையும் நம்ம இதில் வந்து சொல்லிடுவோம். அதே மாதிரி தவெக சார்பில் ராமசுந்தரம் அவர்களும் கோபால் சங்கர நாராயணன் அவர்களும் இதில் வந்து வாதிட்டாங்க. அதே மாதிரி இந்த உறவுகளை இழந்தாங்க இல்லையா அந்த கூட்டத்துக்கு வந்து அவங்களும் ரெண்டு பேர் கேஸ் போட்டிருந்தாங்க இல்லையா, அவங்க சார்பாக வந்து பாலாஜி அவர்களும் ராகவாச்சாரி அப்படிங்கிற ஒரு வழக்கறிஞர் இவங்கெல்லாம் வந்து வாதாடினாங்க. இப்போ இது இதற்கு எதிராக அரசு தரப்பில் வந்து பார்த்திங்கன்னா திமுகவை சேர்ந்த வில்சன் உள்ளிட்ட பல வழக்கறிஞர்கள் இவங்க வந்து வாதாடினாங்க. இதில் வந்து நம்ம வந்து ஒரு குறிப்பாக வந்து ஒரு மிக முக்கியமாக ஒரு ஐந்து விஷயம் பேசப்பட்டது அப்படின்னு நம்ம வந்து சொன்னோம் இல்லையா. இந்த ஐந்துலேயும் ரெண்டு தரப்பும் வாதம் பண்ணாங்க. இதில் யார் அதிகமாக வென்றார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இந்த வழக்கை எப்படி உயர்நீதிமன்றம் விசாரிக்கலாம் அப்படிங்கிற ஒரு கேள்வியை முதல்ல நீதிபதிகள் கேட்டாங்க. ஏன்னா இந்த சம்பவம் நடந் நடந்த உடனேயே இது போல் ரோட் ஷோ, இது போல் பொதுக்கூட்டம்லாம் வந்து நடக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொது விதிகளை வந்து உருவாக்குங்க, ஒரு எஸ்ஓபி உருவாக்குங்க அப்படின்னு சொல்லி ஒரு பொதுநல வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த வழக்கு எங்கே தாக்கல் பண்ணப்பட்டதுன்னா மதுரை உயர்நீதிமன்றத்தில். ஏன்னா கரூர் வந்து பார்த்திங்கன்னா மதுரை டிவிஷனில் தான் வரும். அதற்கு பிறகு அந்த வழக்கு சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு வந்து போனது. இப்போ இந்த ஸ்டாம்பேடு சம்பந்தமான வழக்கு அப்படிங்கிறது வந்து உயர்நீதிமன்றத்தில் இதுதான் இருக்குது. அந்த கேஸ் இருக்கும்போது இந்த கேஸை வந்து எப்படி வந்து விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்லி நீதிபதிகள் கேட்டாங்க. இதற்கு வந்து அப்போ பதில் சொல்கிறதுக்கு அரசு தரப்பு வந்து திணறியது. இல்லை அது வேற கேஸு, இது வேற கேஸு, இது தவெக தான் போட்டாங்க அப்படிங்கும்போது இல்லை அது ஒரே கேஸ் தான், நாங்கள் ஆனால் அந்த கேஸை போடலை அப்படிங்கிறத தவெக தரப்பு சொன்னாங்க. இப்போ இதில் வந்து கொஞ்சம் வந்து அரசு தரப்பு கொஞ்சம் திணற ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் சிங்கிள் ஜட்ஜ் பேனலில் இது எப்படி விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஏன்னா இதை வந்து விசாரிக்கிறது இந்த மாதிரி என்னுடைய பதினைந்து வருட அனுபவத்தில் இப்படி விசாரித்த மாதிரி நான் கேள்விப்பட்டதே இல்லை அப்படிங்கிறத நீதிபதி ஜே கே மகேஸ்வரி அவர்கள் சொன்னாங்க. இதற்கும் வந்து பார்த்திங்கன்னா அரசு தரப்பால் சரியான விஷயங்களை வந்து சொல்ல முடியலை. அதாவது இதை விசாரித்ததே தப்பு, வேற ஒரு இடத்துல இன்னொரு இந்த அதே உயர்நீதிமன்றத்தில் இந்த கேஸ் இருக்கும்போது இவர் வந்து விசாரித்தது தப்புன்னு சொல்லிட்டாங்க. அப்போ இந்த முதல் விஷயத்தில் வந்து பார்த்திங்கன்னா தவெக தரப்பு வந்து வெற்றி அடைந்து விட்டது அப்படின்னு சொல்லலாம். இதற்கு பிறகு மிக முக்கியமான ஒரு விஷயம் வாதத்துக்கு வந்தது. அது வந்து போஸ்ட்மார்ட்டம் செய்யப்பட்ட ஒரு விஷயம். அதில் என்ன கேள்வி கேட்டாங்க அப்படின்னு சொன்னால், கிட்டத்தட்ட நாற்பத்தோரு பேர் இறந்து போயிருக்காங்க. அதிகாலை நாலு மணியிலிருந்து பத்து மணிக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே போஸ்ட்மார்ட்டம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது எப்படி சாத்தியம் அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டாங்க.
தவெக தரப்பு. இதை உடனே ஜட்ஜும் கேட்கும்போது, அதாவது இதில் தான் இந்த இடத்துல தான் வந்து இவங்க கை வந்து ரொம்ப கீ அரசு தரப்பு கை வந்து ரொம்ப கீழே போனது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஒருத்தருக்கு போஸ்ட்மார்ட்டம் பண்ணணும் அப்படின்னு சொன்னாலே கிட்டத்தட்ட குறைந்தபட்சம் ரெண்டுலேருந்து ரெண்டரை மணி நேரம் ஆகும். ஏன்னா ஒவ்வொரு உறுப்பையும் வந்து பரிசோதிக்கணும். இது வந்து என்ன இடத்துல கேட்டாலும் அதில் விரிவாக அந்த மருத்துவர் பேசக்கூடிய அளவுக்கு அதில் வந்து அவங்க வந்து முழுசாக வந்து அந்த உடலை வந்து ஆய்வு பண்ணணும். ஏன்னா உண்மையிலேயே கூட்ட நெரிசலில் தான் செத்தாங்களா, உள்ளே பூந்து யாரும் கத்தியை வச்சு குத்திட்டானா, இல்லை கழுத்தை நெரிச்சு கீழே போட்டு மிதிச்சாங்களா, இல்லை வேறு ஏதாவது சமூக விரோதிகள் உள்ளே பூந்து இவங்க வந்து கொலை செஞ்சாங்களாங்கிறதெல்லாமே நீங்கள் வந்து இந்த பிரேத பரிசோதனை அடிப்படையில் தான் செய்ய முடியும். அது வந்து ஒரு ஆதாரம். இதையே இதை வந்து ரெண்டரை மணி நேரம் ஆகும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கணக்கு. இப்போ என்ன கேட்குறாங்க நீதிபதிகள் அப்படின்னு சொன்னால், எத்தனை பேருக்கு நீங்கள் வந்து பிரேத பரிசோதனை செய்கிறதுக்கு அங்கே வசதி இருக்குது அப்படின்னா அதிகபட்சம் ரெண்டு பேருக்கு தான் செய்ய முடியும் ஒரு நேரத்தில். அப்போ ஒரு ஆளுக்கு ரெண்டரை மணி நேரம் அப்படின்னு சொன்னாலும் ஒவ்வொரு ரெண்டரை மணி நேரத்துக்கு ஒரு முறை ரெண்டு பேருக்கு தான் செய்ய முடியும். ஆனால் அதிகாலை பத்து மணிக்குள்ள அந்த சம்பவம் நடந்து கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு மணி நேரத்துக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் ஒரு ஏழு எட்டு பேருக்கு தான் பண்ணியிருக்க முடியும். நாற்பது பேருக்குமான போஸ்ட்மார்ட்டம் எப்படி முடிஞ்சது அப்படின்னு கேட்கும்போது, இல்லை முதல்வரே அங்கே களத்துக்கு வர்ற மாதிரி இருந்ததுனால நிறைய டாக்டர்கள் வெளியிலேருந்து கொண்டு வந்து செஞ்சாங்க அப்படின்னா, அது எப்படி செஞ்சீங்கிறத சொல்லுங்க அப்படின்னா அதற்கு நாங்கள் விரிவான ஒரு ரிப்போர்ட்டை தயாரித்து தரோம் அப்படிங்கிற மாதிரி அரசு தரப்பு சொன்னாங்க. கிட்டத்தட்ட இதில் வந்து ஏதோ பிரச்சனை இருக்குது. இதில் வந்து அவங்க வந்து மாட்டிக்கிட்டாங்க போல இருக்குது. இதை வந்து சொல்லும் போது அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த சம்பவம் நடந்ததுக்கே விஜய் தான் காரணம், விஜய் லேட்டாக வந்தது தான் காரணம், அவர் வந்து மறுபடியும் வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து யாரையும் பார்க்கல அப்படிங்கும்போது நீதிபதி என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த கேள்விக்கு இது பதில் கிடையாது, அந்த விஷயத்தை விடுங்க, நீங்கள் இதுக்கு வந்து அறிக்கை தாக்கல் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ இப்போ இந்த ரெண்டாவது விஷயம் போஸ்ட்மார்ட்டம் அது சம்பந்தமாக வந்ததுலையும் தவெக தரப்பு வாதத்தில் ஜெயிச்சிருச்சு, திமுக அதாவது அரசு தரப்பு வந்து தோத்துருச்சுன்னு சொல்லலாம். மூணாவது விசாரணை ஆணையம் அமைக்கக்கூடிய ஒரு விவகாரம் வந்தது. அப்போ தவெக என்ன சொன்னாங்கன்னா, தமிழ்நாடு அரசால் ஒரு உயர்நீதிமன்ற நீதிபதி மூலமாக அதை விசாரிக்கணும்னு சொல்லியிருக்காங்க இல்லையா, அப்படி செய்யக்கூடாது. ஏன்னா அரசு மேலேயும் போலீஸ் மேலேயும் தான் நாங்கள் குற்றம் சாட்டுகிறோம். ஏன்னா அவங்க சரியாக செய்யாமல் சில தவறுகள்லாம் பண்ணியிருக்காங்க. அதனால் அரசு நியமிக்கக்கூடிய ஒரு விசாரணை ஆணையம், தமிழ்நாடு அரசு காவல்துறையால் வந்து விசாரிக்கப்படக்கூடிய ஒரு ஆணையம், இந்த அரசு மேலேயும் காவல்துறை மேலேயும் உள்ள புகார் எப்படி விசாரிக்கும்? அதனால ஒரு பொதுவான அமைப்பு தான் விசாரிக்கணும். அப்படிங்கும்போது இவங்க யாருன்னு கேட்குறாங்க. அப்போ ரொம்ப உஷாரா சிபிஐ வேணும் அப்படின்னு சொன்னால் பாஜகவினுடைய கைக்கூலியாக விஜய் செயல்படுகிறார் அப்படின்னு சொல்லுவாங்கங்கிறதுனால உஷாரா இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, உச்சநீதிமன்ற நீதிபதியின் மூலமாக உச்சநீதிமன்றத்தினுடைய சூப்பர்விஷனுக்கு கீழே ஒரு சிறப்பு புலனாய்வு குழு போட்டு விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. இதற்கு அரசு தரப்புல இருந்து ரொம்ப கடுமையான எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. சிபிஐயோ இந்த மாதிரி வந்து வேற ஒரு உச்சநீதிமன்ற அமைப்போ ரேரான ஒரு கேஸில் தான் உள்ளே வரணும், இது அப்படிப்பட்ட ஒரு ரேரான கேஸ் கிடையாது. அதே மாதிரி அஸ்ரா கர்க்குங்கிற ஒரு மிக நேர்மையான அதிகாரி மூலமாக தான் நாங்கள் வந்து இதை செய்கிறோம். அப்படி இருக்கும்போதும் ஏன் இதை வந்து நீங்கள் இது பண்ணுறீங்க, அரசு மேலேயோ போலீஸ் மேலேயோ எந்த தவறும் கிடையாது அப்படின்னு இவங்க திரும்ப திரும்ப சொல்லும்போது அவங்களுடைய அந்த ப்ரேயர் என்னங்கிறத கவனிக்கணும் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி இவங்க சொல்லிட்டாங்க. அதாவது திமுக அதாவது தாவேகாவினுடைய மிக முக்கியமான கோரான ஒரு ப்ரேயர் என்னன்னா, ஒரு பொதுவான அமைப்பு விசாரிக்கணும் அப்படிங்கிற ஒரு சப்ஜெக்ட் வந்து மேட்ருக்கு வரும்போது அதுலேயும் தவெக தரப்பினுடைய கை வந்து ஓங்கியது அப்படின்னு சொல்லலாம். அதற்கு பிறகு காவல்துறை வந்து இதற்கு எப்படி முறையான பாதுகாப்பு கொடுத்ததா அப்படிங்கிற அந்த விஷயம் வரும்போது போலீஸ் வந்து சரியாக வந்து இதுக்கு வந்து பாதுகாப்பு கொடுக்கல. அங்கே அந்த ஐநூறு பேர் அங்கே வந்து இருந்ததா சொன்னாங்க, ஆனால் அவ்வளோ பேர்லாம் கிடையாது, தேவையில்லாத நேரத்தில் போலீஸ் தடியடி பண்ணது, இதெல்லாம் வந்து தவெக தரப்பு போலீஸ் தரப்பு மேலே வைத்த குற்றச்சாட்டுகள். இல்லை அங்கே வந்து நிறைய காவலர்கள் இருந்தாங்கன்னு சொல்லி இவங்க வந்து லிஸ்ட்டு போடுறாங்க. அதே மாதிரி ஆம்புலன்ஸ்க்கு வழிவிடாதனால தான் தடியடி பண்ணோம் இப்படிங்கிறதெல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் வந்து இவ்வளோ பெரிய கூட்டத்திற்கு வந்து இந்த இடத்துல ஏன் குறிப்பிட்ட இடத்துல அனுமதி கொடுக்கணும், இவ்வளவு காவல்துறை அதாவது இவ்வளோ பெரிய கூட்டம் வரும்போது இதுக்கு ஐநூறு பேர் பத்துமா, இது மாதிரியான கேள்விகளெல்லாம் இவங்க வந்து கேட்டாங்க. இதுலேயும் ஒரு மாதிரியாக பார்த்தீங்கன்னா தாவேக்காவினுடைய வாதங்கள் தான் பெருசாக எடுபட்டுச்சு அப்படின்னு சொல்லலாம். கடைசியாக நீதிபதி வந்து பார்த்தீங்கன்னா தவெக மேலே வந்து சில கருத்துக்கள்லாம் சொல்லியிருப்பார். இது எப்படின்னா, திமுகவை சேர்ந்த ஒருத்தர், வில்லிவாக்கத்தை சேர்ந்த ஒருத்தர் தான் அந்த கேஸை வந்து போடுறாரு. அதை உடனே அட்மிஷனுக்கு எடுத்துக்கிட்டு அது சம்மந்தமாக இன்னொரு வழக்கு இருக்குது. அதில் நீதிபதி வந்து கருத்து சொல்லும்போது என்ன சொல்லியிருப்பாருன்னா, விஜய் வந்து அந்த இடத்துல வந்து ஓடுனது தவறு, விஜய்க்கு வந்து ஆளுமை திறனே கிடையாது, இதுக்கு முன்னாடியே நடந்த விஷயங்களுக்கெல்லாம் ஏன் கேஸ் போடலை அப்படின்னு சொல்லி தவெக தொண்டர்களை வந்து சரியாக வழி நடத்தணும் அப்படிங்கிற மாதிரிலாம் தவெக கட்சி மீதும் விஜய் மீதும் கடுமையான விமர்சனங்களெல்லாம் வச்சிருப்பாரு. இதை மாதிரி ஒரு நீதிபதி வச்சா எங்களுக்கு பிரச்சனை ஆகும் இல்லையா அப்படிங்கிறத தவெக வந்து சொல்லியிருக்காங்க. உடனே இப்படியாக ஒரு நீதிபதி எப்படி இப்படி கருத்து சொல்ல முடியும்? தவெக தரப்பு அங்கே வந்து விசாரணைக்கு வரலை, ஒரு வாதமாகவோ பிரதிவாதமோ நீங்கள் போனீங்களாங்க, அவங்க இல்லைன்ட்டாங்க. அப்போ அவங்க எதுவுமே சொல்லாத போது நீதிபதி எப்படி எடுத்தோன்னே கருத்து சொல்லலாம் அப்படிங்கிறதுக்கும் அவங்க வந்து கண்டனம் தெரிவித்தாங்க. இந்த விஷயத்திலையும் தவெக தரப்பு முன்வைத்த வாதங்கள் வந்து ஓங்கிவிட்டது. அரசு தரப்பினுடைய வாதங்கள் அங்கே எடுபடவில்லை. இப்போ ஐந்து விஷயங்களில் மேஜராக இவங்களுக்குள்ள வாத பிரதிவாதங்கள் நடந்தது. அதில் எல்லாத்துலேயுமே தவெக தரப்பு வழக்கறிஞர்களுடைய கை ஓங்கியது அப்படின்னு தான் சொல்லணும். திமுகவினுடைய தரப்பு கொஞ்சம் வந்து கொஞ்சம் வந்து அவங்களுடைய வாதம் வந்து அங்கே வந்து எடுபடலை. இப்போ வந்து கடைசியாக இந்த கேஸை வந்து அடுத்த ஹியரிங்க்கு வந்து தள்ளி வச்சுருக்காங்க. ஆனால் முழுக்க முழுக்க தாவேகாவுக்கு ஆதரவாக தீர்ப்பு வரும் அப்படின்னு சொல்ல முடியாது. எல்லாத்தையும் கேட்டுட்டும் உச்சநீதிமன்றம் அவங்க என்ன தீர்ப்பு கொடுக்க போகிறாங்களோ அதை தான் கொடுப்பாங்க. மாநில அரசு தலைமையிலான குழு விசாரிக்கணும்னு சொல்லலாம், இல்லை சிபிஐக்கு மாற்றப்படலாம், இல்லைனா சுப்ரீம் கோர்ட்டுடைய ஒரு சூப்பர்விஷனில் ஒரு விசாரணை குழு வைக்கணும். எப்படி வேண்டுமானாலும் தீர்ப்பு அப்படிங்கிறது வரலாம். திமுகவையும் நம்ம வந்து சாதாரணமாக குறைச்சி எடை போட முடியாது. முதல் ஹியரிங்கில் அவங்க கொஞ்சம் பிரச்சனையை ஃபேஸ் பண்ணியிருக்கலாம். ஸோ இதுக்கு பிளானாக தான் அவங்க வந்து ரெண்டாவது ஹியரிங்க்கு வருவாங்க.
அடுத்த ஹியரிங்கில் திமுக வந்து மிக கடுமையான வாதங்களை வந்து முன்வைக்கும். ஏன்னா இது வந்து ஒரு மத்திய புலனாய்வு அமைப்பு வந்து விசாரிக்கிறது அப்படிங்கிறது மாநில உரிமைகளுக்கு எதிரானது அப்படின்னு தான் திமுக சொல்லுவாங்க. அதை தடுக்கிறதுக்காக இரண்டாவது சுற்றில் திமுக ரொம்ப கடுமையாக போராடும் அப்படிங்கிறத நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். இதில் வந்து எது சரி எது தவறு அப்படின்ற என்னுடைய தனிப்பட்ட கருத்து, அதே மாதிரி நம்முடைய ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய அந்த அரசியல், இதையெல்லாம் நம்ம வந்து நான் வந்து ஒதுக்கி வச்சுட்டு என்ன நடந்தது அப்படிங்கிறத வந்து ஒரு நடுநிலையான பார்வையோட ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே உங்கள்கிட்ட சொல்லணும் அப்படிங்கிற அந்த முயற்சி. அந்த வகையில் நீதிமன்றத்தில் என்ன நடந்தது அப்படிங்கிறத நம்ம பார்த்துருந்தோம். இந்த அஞ்சு விஷயத்திலையும் தவெகவினுடைய கை ஓங்கி இருந்தது. அடுத்த ஹியரிங்கில் ஒருவேளை திமுகவினுடைய கை ஓங்குகிறதா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய நேயர்கள் உங்களுக்கு இருக்கக்கூடிய கருத்துக்களை கீழே கமெண்ட் விண்டோவில் போடுங்க. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னால் அந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறுபடியும் அடுத்த காணொலியில் சந்திக்கலாம் நேயர்களே. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் durai saravanan. நன்றி, வணக்கம், வாழ்க தமிழ்.